The video is only for education purpose, not for recommending. Nifty 50 resistance 26,160, support 26,000-த்தில் இருக்குது. பேங்க் நிஃப்டி ரெசிஸ்டன்ஸ் வந்து 59,200, சப்போர்ட் 58,700. சென்செக்ஸ் ரெசிஸ்டன்ஸ் 85,530, சப்போர்ட் 85,130. வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே. இந்த வீடியோவில் மார்க்கெட் இறங்கியதின் காரணம் மற்றும் அடுத்த மார்க்கெட் எப்படி இருக்கும் என்பது பற்றி பார்க்கலாம். மார்க்கெட் இவ்வளவு ஒட்டுமொத்தமாக இறங்க காரணங்களில் முதல் காரணம் நமது இந்திய ரூபாய் மதிப்பு 76 பைசா ஒரே நாளில் குறைந்ததின் மர்மமே ஆகும். பணவீக்கம் மார்க்கெட் உயர சப்பக்கட்டு கட்டி ஐடி வங்கிகள் ஸ்டாக் ஏற்றிவிட்டது. மூன்றாவது, எல்லா அனலிஸ்ட்டுகளும் இந்திய மார்க்கெட் ரொம்ப பிரகாசமாக இருக்கு சொன்னதன் எதிரொலியில் மார்க்கெட் ஏறியது. பிறகு ரூபாய் மதிப்பு குறைந்ததில் அடிபட்டு விட்டது. முதலில் IT sector impact, அதுக்கப்புறம் நம்ம வங்கி பங்கிகள் குறைந்தது, அதுக்கப்புறமா இந்த ரூபாய் மதிப்பு குறைந்தது. ஆக ஒன் பை ஒன், ஒன் பை ஒன்னாக 3 டேஸில் எல்லா மாற்றங்களும் நிகழ்ந்து. ஆகவே ஒட்டுமொத்தமாக இன்னும் பார்க்குறப்ப ஏஐயினுடைய பபுளினுடைய பேச்சுவார்த்தையின் அடிபடுவதும் IT sector பின்னடைவதும் ஒரு காரணமாக இருக்கிறது ஒழிய மற்ற வகையில் இந்திய மார்க்கெட் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இல்லைனா 120 பாயிண்ட் 76 பைசா இறங்குனதுக்கு 120 பாயிண்ட் தான் இறங்கியிருக்குன்னா அதே போகிறோம். வங்கிகள் இண்டெக்ஸில் இந்திய இண்டஸ் இண்ட் பேங்க் மட்டும்தான் உயர்ந்திருக்கு. ஆக வேறு ஏதேனும் குழப்பங்கள், global cues and US Trump impacting அறிவிப்புகள் இல்லாது இருக்குமாயின் திங்களன்று திரும்ப மார்க்கெட்டு ஏறுவதற்கு உயர வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது என்று கருதப்படுகிறது. ஆக இந்திய மார்க்கெட்டு வந்து யூஎஸ் மார்க்கெட்டை பேஸ் மாடியூலாக வச்சு பயணம் செய்வதின் எதிரொலியில்தான் டாலர் ரூபாயை 76 பைசா அதிகம் விழுங்கி சடன் 6 மந்த் ஃபால் ஆனது. இந்திய மார்க்கெட் யூஎஸ் மார்க்கெட்டை பெரும்பாலும் பேஸ் தாங்கிறது வெளிச்சமாக. இப்போ திரும்பவும் யூஎஸ் இண்டெக்ஸ் அனைத்தும் கிரீன் பாஸ், அதோட ஐரோப்பிய இண்டெக்ஸ்களும் கிரீன் இருப்பார். திங்கட்கிழமை மறுபடியும் உயர வாய்ப்பு ஏற்படும் என்றே கருதுகிறோம். இன்றைய நேற்றைய இதில் பார்க்குறப்ப gold and petrol, crude oil எல்லாமே ரெட் சோனில் தான் இருக்கிறது. அதனால் ஈக்விட்டி மார்க்கெட்ஸ் கொஞ்சம் க்ரீனாக வாய்ப்பு இருக்குது என்று நினைக்கலாம். தவறாமல் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம்.